Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எவ்வளோதான் மானங்கெட்ட கேள்வி கேட்டு நம்ம எவ்வளோதான் அசிங்கப்படுத்தினா கூட திரும்பவும் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கான் இந்த வண்டு முருகன். உண்மையிலேயே சொல்கிறேன், சத்தியமாக இந்த வண்டு முருகனை பற்றி பேசுகிற துளி கூட விருப்பமே கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. ஈவன் இந்த கமெண்ட் செக்ஷன்லேயே பல பேர் வந்து போய் வேறு வேலை இருந்தால் பாருங்க, அவரை போய் பா பேசி பேசி எங்க பெரிய ஆளாக்கி விட்டுட்டு விட்டு போங்க, அதான் தெரிஞ்சு போச்சல என்னன்னு சொல்லிட்டு விட்டு போங்க, மக்கள் பார்த்துப்பாங்க இதுக்கப்புறம்னு பல பேர் கமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் சரி ஓகே அடுத்த டாப்பிக்கில் போகலான்னு பார்த்தா திரும்ப இப்போ ஒரு வீடியோ போட்டு மறுபடியும் தளபதி அவர்களை பற்றி இழிவாக பேசியிருக்காப்புல. சரி என்ன பேசுகிறத முதல்ல பார்த்துருவோம்.
தடை போட யாரும் இல்ல. என்னடா பாட்டு இது? ஏண்டா இதை கேட்க கூடாதாடா? இவ்வளவு கேவலமான இரட்டை, நீ ரெடியா நான் ரெடியா? என்னடா பாகிஸ்தான் இந்தியா சண்டைக்காரா? முட்டாளக்கடி செவுத்து தோலுத்தா உள்ளே தெரியுது. உங்க அண்ணா உங்க நொண்ணா அண்ணனை விமர்சிட்டீங்க.
இவ்வளவு கீழ்த்தரமாக இவ்வளவு இழிவாக பேசுறது எதுக்காக அப்படின்னாக்கா எல்லாம் கேவலம் ஒரே ஒரு சீட்டுக்காக. நான் என்ன கேட்குறேன், இந்த ஒரு சீட்டுக்காக உன் முதலாளியை நீ சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னாக்கா வேற ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாமே போய். அதாவது உங்கள் முதலாளியை கிளுகிளுப்பாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணலாமே, தப்பே இல்லையே. நீ ஒரு சீட்டு வாங்குறதுக்கு உன் முதலாளியை சந்தோஷப்படுத்துறதுக்கு இன்னொருத்தரை இழிவாக பேசுவியா? எனக்கு என்னன்னா இது வரைக்கும் மக்களுக்கு எந்த ஒரு நல்லதும் பண்ணது கிடையாது இந்த வண்டு முருகன். என்ன பண்ணியிருக்காரு? மிஞ்சி மிஞ்சி போனால் டோல்கேட் அடிச்சு உடைப்பாங்க இவங்க ஆளுங்க, அவ்வளோ தவிர வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. மக்களுக்கு ஒரு நல்ல திட்டம் பண்ணல, ஒன்றும் பண்ணது கிடையாது. சும்மா மேடையை போட்டு அது சரியில்லை இது சரியில்லை, அவன் வீட்டு பொண்ணு இவன் வீட்டு பொண்ணு, டிக்டாக்கு அந்த ஸ்னாப் சாட்னு ஏதாவது ஒன்றத்தை உளறது, இதுதான் இவரோட வேலையே. மக்களுக்கு இவர் எந்த நல்லதும் பண்ணதில்லை. ஆனால் மாணவர்களை வந்து இன்னும் படிக்கணும் அப்படின்றத ஊக்குவிக்கிற மாதிரி தளபதி அவர்கள் ஒரு விஷயம் பண்ணார் இல்லையா, அதை இழிவாக பேசுற அப்படின்னாக்கா நான் ஒரே ஒரு விஷயம், உனக்கெல்லாம் பேசுற தகுதி இருக்கா நான் கேட்குறேன். கேவலம் ஒரே ஒரு சீட்டுக்கு அடுத்தவன் முதல்ல ஏறி சவாரி செய்கிற நீயே இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னாக்கா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் சுயேட்சையாக நாங்கள் நிற்போம், ஃபுல் மெஜாரிட்டியில் ஜெயிப்போம் அப்படின்னு அந்த தைரியம் இருக்கு இல்லையா, அந்த தைரியத்துக்கு முன்னாடி நீ எல்லாம் மண்டி போடணும். எப்படி மண்டி போடணும் பார்த்துக்க. எங்களோட கூட்டணிக்கு வரியா, யார் வேணா வா, ஆனால் நான் யாரையும் தேடி போக மாட்டேன் அப்படின்னு அப்படியே தைரியமாக கெத்தா இருக்கார் பாரு. அந்த தைரியத்துக்கே நீ எல்லாம் கிட்ட நிற்க முடியுமா நான் கேட்குறேன். கேவலம் ஒத்த சீட்டுக்கு உன் முதல்ல சந்தோஷப்படுத்துறதுக்கு நீ மக்களை இழிவுபடுத்தி பேசுவ. இதுக்கு நான் சொல்றேன், உண்மையிலே நீ வேற ஏதாவது தொழில் பண்ணலாம். இதுக்கு போய் முதல்ல ஒருத்தரை பத்தி விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி நீ முதல்ல உன் சொந்த காலில் நில்லு, அப்புறம் இன்னொருத்தனை பத்தி சொல்லு. நீயே முதல்ல அடுத்தவன் அக்குல மோந்து பார்த்துட்டு உட்காந்துருக்க, இதுல நீ இன்னொருத்தரை பத்தி பேசுற. ஆளுங்கட்சியோட தவறை எதையுமே கேட்கறதுக்கு துப்பு இல்லாத, தைரியம் இல்லாத, திராணி இல்லாத, தெம்பு இல்லாத, முதுகெலும்பு இல்லாத ஒரு நபர் தான் இந்த வண்டு முருகன். இந்த வண்டு முருகன் வந்து என் தலைவனை விமர்சிக்கிறாப்புல.
இவங்க தான் மாணவர்களை என்கரேஜ் பண்றாங்களா? இவங்க தான் பரிசு கொடுக்குறாங்களா? தமிழ்நாட்டுல சாதாரண பாலா என்கிற ஒரு நடிகன், துணை நடிகன், நான் சம்பாதித்த பணத்தை முழுவதும் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கிறான். அகரம் பவுண்டேஷன் லாரன்ஸ் லாரன்ஸ் சம்பாதித்த பணத்தை எத்தனை முதியோர் இல்லங்கள், எத்தனை ஆசிரமங்கள் செய்கிறார்.
ஷூட்டிங் நடத்துவதில்லை, ஷோ நடத்துவதில்லை.
இவர் சொல்றதை பாருங்களேன், எவ்வளோ வேடிக்கையாக இருக்குன்னு. இந்த பையன் பாலா வந்து உதவி பண்ணுறானா சரி ஓகே, அவன் உதவி பண்ணுறான். ரெண்டாவது அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா உதவி பண்ணுறானா சரி ஓகே, ராகவா லாரன்ஸ் உதவி பண்ணுறானா சரி ஓகே. இவங்கெல்லாம் வந்து ஷோ காட்டுறது கிடையாதான். நடிகர் பாலா, அந்த சின்ன பையன் பாலா, சின்ன திரையில வருவான் இல்லையா, அந்த பையன் பாலா உதவி பண்ண பல ரீல்ஸை நானே பார்த்துருக்கேன். அகரம் ஃபவுண்டேஷனை பற்றி பல மேடைகளில் அவங்க பேசுனதை நானே கேட்டிருக்கேன். லாரன்ஸ் அவர்கள் பல பேருக்கு உதவி பண்ண விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் காணொலியாக கொடுத்துருக்காங்க, அவருமே சொல்லியிருக்காப்புல, இது எல்லாருமே தெரியும். இதுல முதல்ல என்ன தவறு இருக்கு? நம்ம முதல்ல ஒரு விஷயத்தை ஒருத்தர் செய்யறாங்க அப்படின்னாக்கா அது எதுக்காக செய்யறாங்கன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த உதவி செய்யறாங்கல்ல, அவங்கள போய் கேட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு இதுக்கான காரணம் தெரியாங்க. நீங்க உதவி செய்யறீங்க, எதுக்கு பப்ளிசிட்டி பண்றீங்கன்னு கேட்டா அவனுக்கு அதுக்கான காரணம் தெரியும். இந்த உதவி செய்யாதவன் தான் வந்து உட்காந்துக்கிட்டு அடுத்தவனை நொட்ட சொல்லிட்டு உட்காந்துருப்பான். நீயும் செய்ய மாட்ட, செய்யறவனையும் நொட்ட சொல்லுவேன். அதாவது எதுக்குன்னா, அட நாயே தற்குறியே, இந்த மாதிரி பல பேருக்கு நான் உதவி செய்யறேன், என்னை பார்த்து பல பேர் திருந்தணும், என்னை பார்த்து பல பேர் உதவி செய்யணும்ன்றதுக்காக தான்டா இதெல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, உதவி செய்யற எங்களை உதவியே செய்யல அப்படின்னு இது வரைக்கும் என்ன பண்ணாரு, அரசியலுக்கு இப்போ வந்ததுக்கு அப்புறம் தான் மாணவர்களுக்கு கொடுக்குறாரு, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னு கேட்டபாரு. அவர் எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காருன்ற ஆதாரம் எல்லாம் எங்ககிட்ட இருக்கு. போய் நீ அப்போ போயிட்டு என்னென்ன பண்ணாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசி. எதுவுமே தெரியாம தற்குறித்தனமா தளபதி விஜய் அவர்கள் எந்த உதவியும் யாருக்கும் பண்ணதில்லை. இப்போ அரசியலுக்கு வந்தா பண்ணாரு. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த மக்கள் இயக்கம் மூலியமா எவ்வளவு பண்ணியிருக்கான்றதை நீ போய் படிச்சு தெரிஞ்சுட்டு வந்து அப்புறம் பேசுற தற்குறி. உண்மையிலேயே சொல்றேன், நீங்க ஒரு உதவி பண்றீங்களா, அந்த உதவியை பல பேர் பார்க்கும்படி செய்யறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஏன்னா அதை பார்த்தாவது இந்த மாதிரியான தற்குறிகள் ஒரு சில உதவி செய்யற மனப்பான்மை வரும் அப்படின்றதுக்காக தான். சும்மா வந்து ஷோ காட்டுறாங்க ஷோ காட்டுறாங்க. உனக்கு வக்கு இருந்தா நீயே ஷோ காட்டு, நீ யாருக்கா உதவி பண்ணு. டோல்கேட் அடிச்சு உடைக்கிறதெல்லாம் நாங்க பாக்குறோம்ல, அந்த மாதிரி மக்களுக்கு உதவி செய்யறதையும் ஷோ காட்டு. யார் வேணான்னு சொன்னது? அட்லீஸ்ட் உன்னை பார்த்தாவது இந்த தற்குறி குஞ்சுகள் இருப்பாங்களே உனக்கு கீழே, அவங்களாவது நாலு பேருக்கு உதவி செய்வாங்க. போனை போட்டு மிரட்டுறதுக்கு பதிலாக இந்த உதவியாவது செய்வாங்க, கொஞ்சம் திருந்துவாங்கல்ல, அட்லீஸ்ட் அதையாவது சொல்லி கொடுங்கிற நான். இப்போ எங்க தலைவர் பண்றாரு அப்படின்னும் போது எங்க தலைவரை பார்த்து இன்னைக்கு கீழே இருக்க பல பேர் வந்து நலத்திட்டங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு இதை பண்ணணும், நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, இந்த மாதிரி போகணும்னு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உன் கட்சிக்காரங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடு. தயவு செஞ்சு யாருக்கா உதவி பண்ணுங்க, இல்லாதவங்களுக்கு ஏதாவது கொடுங்க, இருக்கிறதெல்லாம் அடிச்சு உடைக்காதீங்க, பல பேர் ஃபோன் பண்ணி மிரட்டாதீங்கன்னு சொல்லி கொடு போய். இல்ல தொடர்ச்சியா எல்லா வருஷமும் இந்த கல்வி விழா அப்படின்றது தளபதி அவர்கள் பண்ணிட்டு தான் இருக்காரு. நீ பார்க்கலன்னு சொல்லு, அதுக்காக நாங்க பண்ணலன்னு ஆயிடாது சரியா? முதல்ல ஒருத்தரை விமர்சிக்கிறோமே, விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்றத நம்மளே கேள்வி கேட்கணும். முதல்ல ஒரு சீட்டுக்கு குனிற வாண்ட போய் பேசிட்டு இருக்கோம் பாத்தியா நானு. அதுல தளபதி அவர்கள் வந்து இந்த கல்வி விழா நடத்தும் போது பல பேர் சொல்லிட்டு போனாங்க. அதாவது போன வருஷம் நான் வந்தேன், இந்த வருஷம் என் தம்பி வந்திருக்கான், என் தம்பி என்னைய கூட்டு வந்திருக்கான், அடுத்து இந்த இடத்துக்கு பல பேர் வரணுன்றதுக்காக ஆவலா காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் படிக்கிறதுக்காக ஒரு முன்னோடியாக இருக்கார் தளபதி விஜய் அவர்கள். ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, மக்களை கூட்டி கொடுக்க சொல்லிட்டு இருக்க. அதுவும் யாரை கூட்டி கொடுக்க சொல்லியிருக்க நீ? அதாவது இந்த கஞ்சா அடிக்கிறவன், பிட்பாக்கெட் அடிக்கிறவன், அவங்களோட தாய் தகப்பனை கூட்டி கொடுக்க சொல்லல. நம்ம நாட்டையே தூக்கி நிறுத்த போற நல்ல மதிப்பெண்களை எடுத்து குமிச்சு ராத்திரியும் பகலமா உட்கார்ந்து படிச்ச அந்த மாணவர்களை பெத்த அம்மா அப்பாவை கூட்டி கொடுக்க சொல்லியிருக்க நீ. எடுத்து இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை போடுறதுக்கு காரணமே உன்ன மாதிரியான தற்குறிகள், உன்ன மாதிரியான தற்குறி குஞ்சுகள் உன் கீழே இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் திருந்துவாங்க, அவங்க நாலு பேருக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்றது. ஆனா நீங்க உங்க முதலாளியை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஈன பேச்சு பேசுவீங்கிறது எங்களுக்கு அப்ப தெரியாம போச்சுல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் சரியான பாடம் புகட்டுவாங்க உனக்கு பாரு.
விஞ்ஞான கல்விக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக புதிய.
இந்த கிளிப்பை பார்த்தாலே அப்படியே வேடிக்கையாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு பல விஷயங்கள் செஞ்சுட்டாராம், எல்லாத்தையும் கொடுத்தாராம், கடைசியில் அப்படியே மூச்சு முடிக்க அப்படியே பேசிட்டு கடைசியில் இப்படி ஒரு ஜம்ப் ஒன்று பண்ணி நின்னார் பார்த்தீங்களா, அங்கே நிற்கிறாருங்க ஹைலைட்டுங்க. அதாவது உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சிறந்த கூத்தாடிக்கான விருது கொடுக்கணும் இவர் கொடுக்கலாம். அதாவது ஃபுல்லாக அந்த வசனத்தை பேசி முடிச்சுட்டு அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி மொத்தத்தையும் பேசி கடைசியில் இப்படி எகிரி ஒரு குதி குச்சாரு பாருங்க. வெயிட்டுங்க, வேற லெவலு.
விஞ்ஞான கல்விக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக
ஆமாம், இவர் ஏதோ ஒரு கோடி ரூபா கொடுத்தாராமே இவரு.
ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு ஒரு பத்திரிகையாளர் இல்லாத, ஒரு புகைப்படக்காரன் இல்லாத ஒரு கோடி ரூபாயை நிதியை அறிவித்து விஞ்ஞான கல்விக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப. ஆமாப்ப, ஒரு கோடி.
ஒரு கோடி ரூபாயை நிதியை அறிவித்து விஞ்ஞான கல்விக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உருட்டு உருட்டு உன் வாய் நல்லா உருட்டு.
அப்பா அம்மா வீட்டுல இல்ல, தடை போட யாரும் இல்ல, என்னடா பாட்டு இது? ஏண்டா இதை கேட்க கூடாதாடா?
டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை. அதாவது டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை அப்படின்னு தளபதியோட வில்லு பாட்டு வந்துச்சு, வில்லு படத்தோட பாட்டு. அது ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ வந்துச்சு. இப்போ ஒம்பது வருஷம் ஒம்பது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து இந்த கேள்வியை கேட்குறீங்களே திரு வண்டுமுருகன், நீங்கள் ஒம்பது வருஷம் கோமால இருந்தீங்களா, இல்லை டேடி மம்மி இல்லாத ஏதாவது ஒரு வீட்டில் நீங்கள் இருந்தீங்களா அப்படின்னு கேட்டால் சரியா இருக்குமா? ஏன் உன்னால் முடியும் தோழா அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வந்துச்சு, அந்த பாட்டு குறித்து பேசலை. சிங்கப்பெண்ணேன்னு ஒரு பாட்டு வந்துச்சு, அந்த பாட்டு குறித்து பேசல. பல பாட்டுகள் வந்திருக்கு, அதை பற்றி எல்லாம் பேசாமல் டேடி மம்மி வீட்டில் இல்லாத பற்றி மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதுன்னா அப்போ அதை பற்றி மட்டுமே பார்ப்பீங்களோ? இந்த கூட்டி கொடுக்கறது, நமிதா, மானாட மயிலாட, டேடி மம்மி, இதை மட்டும் தான் பார்ப்பீங்களோ?
விஜயகாந்த் ரசிகரோட நீங்களா பெரிய குஞ்சுகளா?
இந்த குஞ்சுகள் அப்படின்றதுனா எனக்கு புரியல. எனக்கு பெரிய குஞ்சா சின்ன குஞ்சான்னு கேட்குறீங்களா? எனக்கு புரியல. எனக்கு அது எப்படிங்க வீடியோவில் சொல்ல முடியும் பெரிய குஞ்சா சின்ன குஞ்சா? நேரில் வந்தால் கூட காட்டலாம் அதை என்ன குஞ்சுன்ட்டு. பாருங்களேன், வார்த்தை குஞ்சுகள் அப்படின்ற வார்த்தை வந்து, அதாவது குஞ்சுகள்லாம் அணில் குஞ்சு, எலி குஞ்சு, இந்த மாதிரிலாம் பல பேர் விமர்சிப்பாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, அது மற்றவங்க விமர்சிக்கலாம், தவறு கிடையாது. அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அது இழிவுபடுத்துறது, ஒருத்தரை கிண்டல் பண்ணுற மாதிரியான வார்த்தை, அதை நீங்கள் சொல்லுங்கள், தவறு கிடையாது. ஆனால் ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை குஞ்சுகள் அப்படின்னு பேசுறாருன்னா எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு கட்சியாக இருக்கும் பாருங்க. இவரே இப்படி இருக்காருன்னா இப்போ இவர் கீழே இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சி தலைவர் வாயில குஞ்சுகள்னு வரலாமா யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்ட் ரேட்டட் ஃபேமிலிலேருந்து வந்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பொறுக்கிங்க, கஞ்சா அடிக்கிறவன், இந்த நாலு பேர் குடும்பத்தை ஏமாற்றி பிழைக்கிறவன் இருப்பான் இல்லை, அவங்கள மாதிரி ஆட்கள் பேசக்கூடிய பேச்சு. இதை ஒரு கட்சி தலைவர் பேசும்போது கேட்கறதுக்கே எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. குஞ்சுங்க அப்படின்லாம் பேசுகிறேன், அது கேட்கறதுக்கே ரொம்ப இழிவாக இருக்கு ஒரு மாதிரி.
இல்ல இந்த தேன்மொழி கூட்டத்தில் இருக்கிற பொதுமக்களாக இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் போய் மைக்க கொடுத்து வேல்முருகனுக்கு இஸ்லாமியர்களுக்கு என்ன உறவு, வேல்முருகன் இஸ்லாமிற்காக என்ன செய்ய மைக்க கொடுத்து பேச வைங்க.
இஸ்லாமியர்களுக்கு நிறைய செஞ்சுட்டாராமே இவரு, இங்க இருக்க மக்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. அப்படி என்ன செஞ்சாரு? ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. தமிழக வெற்றி கழகமாக வச்சு தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா மாவட்டத்திலையும் இந்த வக்பு வாரியத்துக்காக இறங்கி போராடிச்சு, நமக்கே தெரியும், எல்லா நியூஸ்லேயும் வந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எந்த ஒரு மாவட்டத்திலையும் இவங்க பண்ணலை அப்படின்றத நிரூபிச்சேன் அப்படின்னாக்கா நான் உட்பட ஒரு நூறு இரநூறு பேரோட ஓட்டை உங்களுக்கு கொண்டு வரேன்டா, என்னால் முடியும், நான் கொண்டு வரேன்டா கண்டிப்பாக. ஆனால் இதை நிரூபிச்சிருங்க பார்க்கலாம். அப்படி நிரூபிக்கலன்னா கட்சியே ராஜினாமா பண்ணிட்டு கட்சியை கலைச்சிட்டு போயிடணும். ஆல்ரெடி உங்கள் கட்சியை வந்து ஒரு சீட்டுக்காக அடகு வச்சிருக்கீங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், நாங்கள் இஸ்லாமியருக்காக இது செஞ்சோம், நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெல்லையில் ஜாகிர் ஹுசைன் அவர்களை வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வக்பு வாரிய சம்பந்தமாக போராடிய நபரை வந்து மண்டையை வெட்டி கொண்டாங்க. அவர் யாரு? Retired sub inspector. அவர் வந்து நம்ம சிஎம் செல்லுக்கு பல முறை கம்ப்ளைண்ட் அனுப்பி இந்த மாதிரி பல விஷயம் வந்து நாடே கொந்தளிச்சு. ஆக்சுவலாக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுச்சு. இந்த மாதிரி நெல்லை ஜாகிர் ஹுசைன் மரணம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த வக்பு சொத்துக்காக போராடினவர், அவருக்கு இவர் என்ன கண்டனம் தெரிவிச்சாரு, எங்க இறங்கி போராடினாரு, ஆளுங்கட்சியை சார்ந்து என்ன கேள்வி கேட்டார் இவர், எனக்கு ஒண்ணுமே புரியல. இதுல வந்து இஸ்லாமியர்கள் நிறைய செஞ்சிருக்கோம், என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. ஒரு ஸ்டேஜ் ஒரு மைக்கு கிடைச்சிட்டா போதுமே, ஓலா கேபா ஓட்டி தள்ளுறது.
வேல்முருகன் இந்த தமிழர் நிலத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் செய்தது மணி கிடக்கப்பட்டிருக்க. பன்னெண்டு மணி நேரம் பேசணுமா? நான் பேச தயார். வாங்க வாங்க பேசுவோம். நீங்க என்ன செய்வீங்க, நான் என்ன செய்வீங்க, பேசுவோம்.
அதாவது இவரோட நேரடியாக விவாதிக்கணுமாமே, பன்னெண்டு மணி நேரம் கூட பேச தயாருங்கிறாராமே. சரி ஓகே, என் தலைவனை விடு பரவாயில்ல, என் தலைவன் வேணாம், என் தலைவன் பக்கத்தில் நிற்க கூட உங்களுக்குலாம் தகுதி கிடையாது, ஈன பேச்சு பேசுகிற உங்க கூட என் தலைவன் வந்து நிற்பான், நான் என் தலைவனை விடு நான் வரேன், நீ சொல்லு, ரெண்டு பேரும் நேரடியாக பேசுவோம் சரியா, நீ நாற்பது வருஷம் அரசியல் போராளி அப்படிங்கிறல, வா ரெண்டு பேரும் விவாதிப்போம், நான் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லு பார்ப்போம், தயவு செஞ்சு நீ தான் வரணும், உனக்கு கீழே இருக்க இந்த நஞ்சானையும் குஞ்சானையும் கூட ஏன் தெரியுமா, அவனுங்க என்ன ஃபோனை போட்டு மிரட்டும் போதே நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஆச்சா போச்சான்னு கத்திட்டு ஒவ்வொருத்தரும் போனை வைக்கிறானே தவிர எவனுமே கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். நான் நஞ்சானையும் குஞ்சானையும் அனுப்பக்கூடாது. தைரியம் இருந்தா வண்டு முருகன் அவர்கள் என்னோட உட்காந்து ஒன் டு ஒன் பேச தயாரான்னு கேட்டு சொல்லுங்க. எப்படியோ வந்து உங்க ஆளுங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, கண்டிப்பா நேரில் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க, போனை போட்டு கத்துறது மட்டும் தான் அவங்க வேலை. அட்லீஸ்ட் இந்த வீடியோவில் நான் கேட்குற கேள்விக்காவது மிஸ்டர் வண்டு முருகன் பதில் சொல்லுவாருன்னு கேட்டு சொல்லுங்க. பெண்கள் சீரழிகிறாங்க, அதாவது பெண் சமுதாயம் வந்து இந்த மாதிரி கெட்டு சீரழியுது அப்படின்னு பேசுற நீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி தமிழ்நாடே கொந்தளிச்சு, நாடே அதை பத்தி பயங்கரமா பேசப்பட்டுச்சு. அந்த மாதிரியான விவகாரத்தை திரு வண்டு முருகனோட நிலைப்பாடு என்ன, அவர் என்ன பண்ணாரு, எங்க இறங்கி போராட்டம் நடத்தினாருன்னு சொல்லணும். ஆளுங்கட்சியை சார்ந்து ஏதாவது கேள்வி கேட்டாரா, என்ன பண்ணாரு, வெறும் ஒரு அறிக்கை விட்டாரு அது மட்டும் தான் போராட்டமா? இந்த மாதிரி பெரிய விஷயம் நடந்திருக்கணும் போது ஒரு அறிக்கையிலேயே முடிச்சிருவாரா? ஏன் அப்போ டோல்கேட்டை அடிச்சு உடைக்க மட்டும் தான் நீங்க வெளியில போவீங்களா தவிர மற்றபடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குரல் கொடுக்க மாட்டீங்களா? அறிக்கையிலேயே முடிச்சு போயிருவீங்களா? இதுதான் உங்க போராட்டமா? இதுதான் இந்த சமூக நீதி பேசுறதுக்கான அர்த்தமா? வேங்கை வயல்ல இவ்வளவு கேவலமான ஒரு செயல் நடந்துச்சு இல்லையா, ஏன் இதுக்கு உங்களோட படையை கூட்டிட்டு போல? இதுல உங்களோட நிலைப்பாடு என்ன? பரந்தூர் மக்கள் ஆயிரம் நாட்களை கடந்து போராடிட்டு இருக்காங்களே, அந்த பிரச்சனை குறித்து உங்களோட நிலைப்பாடு என்ன? அதுல நீங்க என்னதான் ஸ்டெப் எடுக்க போறீங்க? உங்க படையை கூட்டிட்டு போய் அங்க நின்று அப்படியே அரணாக நிக்க வேண்டியதானே. அந்த பாகுபலி படத்துல அப்படியே அந்த காலகைகள் கூட்டது பதிலாக நிப்பாங்க பதிலாக எதிர்த்து அந்த மாதிரி நிக்க வேண்டிய உங்க படையை கொண்டு போயிட்டு ஏன் அங்க எந்த நிலைப்பாடுமே எடுக்கல நீங்க? இந்த இஸ்லாமிய மக்களை குறித்து பாஜக அரசு வந்து இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை செலுத்துது, இதை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? கண்டிப்பா சொல்றேன், கண்டிப்பா நீங்க பொங்கிருப்பீங்க, அப்படியே கொந்தளிச்சிருப்பீங்க, இந்த பாஜக எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் கேட்டது பூரா திமுக, அதனால உங்க படைகளுக்கெல்லாம் ரெஸ்ட் விட்டுருப்பீங்க. இப்போ கேட்கறது பாஜகன்றதால பாஜக கண்டிப்பாக நீங்கள் எதிர்த்து குரல் கொடுத்துருப்பீங்க, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதுதான் சொல்ல வரேன். அதாவது நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆட்களை பிரிப்பீங்க. பாஜகனா செயல்படலாம், திமுகனா செயல்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் பிரித்து வச்சிருப்பீங்கல்ல. அதே மாதிரி தான் மக்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மக்கள் அப்படின்னாக்கா இறங்கி போராடுவீங்க. இதே தளபதி விஜய் அவர்களை சார்ந்த மக்கள்னாக்கா அவங்களை இழிவுபடுத்தி பேசுவீங்கல்ல. எல்லாம் கேவலம் ஒத்த சீட்டுக்கு. சரி, அப்படியே கூட வச்சுக்கோங்க, பரவாயில்ல. இந்த பொன்முடி அவர்கள் பேசினார்ல, நின்னுக்குனா அஞ்சு படுத்துக்குனா பத்துன்னு பேசினார்ல, அதுக்கு உங்களோட நிலைப்பாடு என்ன? ஏன் ஒரு அறிக்கை கூட கொடுக்கல? ஏன்னா அது திமுக, அவங்களை எதிர்த்து பேசிட்டோம் அப்படின்னாக்கா கிடைக்கிற ஒரு சீட்டு கூட கிடைக்காது அப்படின்றதால பேசாம இருந்தீங்களா? இப்போ நான் கேட்டேன்ல இந்த கேள்வி எல்லாம், இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறமா என் தலைவனை கூப்பிடு.
தருதலைக்கு தெரியாத தலைவர்களை பற்றி தலைவர்களுக்குத்தான் தெரியும் தலைவர்களை பற்றி.
பேச்சை பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஈன பேச்சுன்னு. தருதலைங்களாம். அதாவது தருதலைகளுக்கு எப்படி தெரியும் தலைவனை பற்றி, தலைவனை பற்றி தலைவன்கிட்ட கேளு அப்படின்றாப்புல ஒட்டு மொத்த தருதலைங்களை கூட்டமாக வச்சுக்கிட்டு தருதலை கூட்டத்தையே வச்சுக்கிட்டு இவர் சொல்றாரு மற்றவங்களை தருதலை அப்படின்லாமா. இது யாரை சொல்றாரு என்னன்னு தெரியல. தருதலைங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்றாப்புல. ஆனால் உண்மையிலேயே தருதலைகள் இந்த ஃபோனை போட்டு பேசுதுங்க பாரு, எப்பா அப்பதான் தெரியுது பச்சை தருதலைங்க இதுங்க அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தருதலை கூட்டத்தை எல்லாம் இவர் வச்சுக்கிட்டு இவர் எப்படி போய் தலைவனை பற்றி தலைவன்கிட்ட கேளுன்றாட்டா அப்போ தருதலை கிட்ட தானே கேட்க முடியும் இவங்களை பற்றி.
கண்ணியத்தோடு பேச வேண்டிய பத்திரிகையாளர்கள், யூடியூபர்கள், ரசிக குஞ்சுகள்.
உண்மையிலே சொல்றேன், இதுதாங்க சிறந்த காமெடி. அதாவது கண்ணியத்தோட பேசணுமா, எல்லாருமே பேசுறவங்க கண்ணியத்தோட பேசுங்க. இல்ல அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஏதோ படையை தட்டிட்டு வந்தாராமா, அந்த மாதிரி படையோட வந்துருவாராமா பார்த்துக்கோங்க. அதனால கண்ணியமா பேசணும். எது கண்ணியத்தை பத்தி நீ பேசுற வார்த்தை இவ்வளோ கேவலமா கொச்சையா இழிவாய மக்களை பேசுற நீ கண்ணியத்தோட பேசணும். உன்னை நோக்கி விமர்சிக்கிறவங்களும் கண்ணியமா பேசணும், இல்லை படையை கொண்டு வந்துடுவேன். டைலாக் எல்லாம் சூப்பராக தான் இருக்கு, அதெல்லாம் ஒரு ஓரம் வையே. இப்போ நீங்க பேசின வார்த்தைக்கு உங்க கண்ணியம் மீறின இந்த வார்த்தைக்கு என்ன பண்ணலாம்? ஏதோ படை சொறி சரங்குலாம் பேசினார்ல, இவர் பேசின இந்த கண்ணியமற்ற பேச்சுக்கு எந்த படையை கூட்டி இவர்கிட்ட போகலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு ஓட்டு பிச்சை கேட்கறதுக்கு உங்க படையை கூட்டிட்டு மக்கள் கிட்ட போவீங்களா பிச்சை எடுக்கிறதுக்கு? அப்ப பாருங்க மக்கள் படையோட பவர் என்னன்ட்டு.